மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தளபதியை ஆதரித்து இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். செல்லூர் பகுதியில் நடந்த பிரச்சாரத்தில் பேசிய அவர், நீட் தேர்வால் தமிழகத்தில் 14 மாணவ மாணவிகள் உயிரிழந்துள்ளதாக கூறினார். திமுக நீட் தேர்வை ரத்து செய்யும் என கூறியிருப்பதாகவும் உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
பாஜகவும் மோடியும் சொல்றாங்கன்னு சொல்லி நீட் தேர்வை திணிச்சாங்கம்மா. அனிதா ஆரம்பிச்சது 3 வருஷத்துக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா? நல்லா படிக்க கூட்டம் நீட் தேர்வுக்கு பயந்து நீட் தேர்வு வேணான்னு சொல்லி 14 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கு. நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்ட.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் உறுதியாக இருந்து போராடி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருத்தணியில் உள்ள அம்மையார்குப்பம் பகுதியில் மக்கள் சபை கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இப்ப இருக்கக்கூடிய பழனிசாமி முதலமைச்சர் வந்ததுக்கு பிறகுதான் உள்ள நுழைஞ்சிருச்சு. நிச்சயமா சொல்றேன், நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே உறுதியாக இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு போராடணுமோ அந்த அளவுக்கு போராடி இந்த நீட்டை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விலக்கு வாங்கி தருவதுதான் திமுகவுடைய கொள்கை, திமுக ஆட்சியினுடைய கொள்கையா இருக்கு என்பதை நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன்.
அண்ணே, அங்க பாருங்கண்ணே.
என்னடா உட்காந்துருக்கா? என்ன இப்ப
எப்படி உட்காரலாம்? இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளம் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே.
என்னது சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
நெருடுது? ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிசமா நீங்க உட்காரணும்.
டேய், அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுருது என்ன ஆகுது?
இப்ப நான் உட்காரணும், உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம்.
ஆமாண்ணே.
விடு வா. அநியாயத்துக்கு விசுவாசமா இருக்கடா அண்ணன் மேல நீ. எப்படா?
கரெக்ட். இந்த தில்லாலங்கடி வேலை எங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் லேசா நீ படின
படிக்க தெரியாதடா.
படமாவது பாருங்க.
சரி.
டேய், ஒரு டீ போடு.
ஏய், அண்ணனுக்கு ஒரு 6 லிட்டர் போடு.
ஆகா, பின்றடா.
நம்மளுக்கு கால் என்ன?
எவன் சொன்னா?
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ அப்படிதான்.
உதயநிதி சொன்னாரு நீட் தேர்வு ரத்து, நீட் தேர்வு ரத்துன்னு. ஏன் இன்னும் நடத்து? 1 கோடி ஊசி தான் போட்டாங்க, தடுப்பூசி. ஆனா திமுக ஆட்சிக்கு வரும்போது ரெண்டாவது அலை
ஏழுகுண்டவாடா கோவிந்தா கோவிந்தா.
யாரு யாரு வந்துட்டியா வந்துட்டியா? உன்னை பார்த்தா சாட்சாத் அந்த பெருமாளே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. தரிசனம் பண்ணிட்டியா?
என்ன கூட்டம், என்ன கூட்டம், திவ்ய தரிசனம் பாஸ். இந்தாங்க பாஸ்.
கொண்டா சொப்னா. டேய், என்னடா இது, திருப்பதி லட்டுக்கு பதிலா ஜிலேபிய பிரசாதமா கொண்டு வந்திருக்கிற?
ஐயோ, பவர் கட்ல கடைக்கார பார்சல் மாத்தி கட்டிட்டானே. பாஸ், உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்னடா,
இப்பெல்லாம் திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபி தான் கொடுக்குறாங்க.
எதுக்காக?
அதாவது அவங்க பட்ஜெட்ல இருந்து இடிக்குதா, லட்டுக்கு பதிலா ஜிலேபி கொடுங்கன்னு சந்திரபாபு நாயுடு தான் சட்டம் போட்டிருக்காரு.
ஓ, அவரே போட்டிருக்காரா? அப்ப கரெக்டா தான் இருக்கும். சப்னாக்கு சரியாயிருமா? நான் இதை சாப்பிடட்டுமா?
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. நான் விரதத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓம் பாலாஜி.
திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டு மாணவர்களின் கல்விக் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை தொகுதி சரவணப்பாக்கம் கூட்டுச்சாலையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் நீட் தேர்வு உள்ளிட்ட பல விஷயங்களில் மத்திய அரசுக்கு அதிமுக துணை போனதாக குற்றம் சாட்டினார். நீட் தேர்வால் தமிழகத்தில் பல மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டதை அவர் சுட்டிக்காட்டினார். நீட் தேர்வை ரத்து செய்ய திமுக நடவடிக்கை எடுக்கும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் கூறினார்.
புடுங்க போ.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ. டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய் டேய், உன்னைய என்னடா சொன்னேன்? உன்னைய ஆணி புடுங்க வேணாம்னு அவங்கள சொன்னேன், உன்ன சொன்னா போய் புடுங்கு.
நீங்க தானே ஆணியை புடுங்க வேணாம் சொன்னீங்க.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா? டேய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா, சாவு அடிக்கிறாங்களே என்னைய. மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடடா, பரதேசி பரதேசி, கர்ம கர்ம.
இந்த நீட் தேர்வு நுழைவுத் தேர்வை எதிர்த்து தொடர்ந்து நீட் தேர்வு இருக்கக்கூடாதுங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி, மாணவரணி, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மனநிலை. அதுக்காக தலைவர் அவர்கள் ஒரு அரசு சார்பாக முதலமைச்சர் அவர்கள் ஒரு நீதியரசர் திரு AK Rajan அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு அவங்க வந்து இந்த நீட் தேர்வால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகளை அறியறதுக்காக இந்த குழு கமிட்டி அறிவிச்சிருக்காங்க. அதற்கு எங்களுடைய இளைஞரணி சார்பாக, மாணவரணி சார்பாக நானும் அண்ணன் எழிலரசன் அவர்களும் இன்றைக்கி வந்து எங்களுடைய ஒரு வேண்டுகோளை அவர்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து விசாரிக்க சொல்லி எதுவும் அது தொடர்பாக எதுவும் கோரிக்கை வைத்திருக்கிறீங்களா?
ஆமாம், எங்களுக்கு இந்த 3 வருஷத்தில் நாங்கள் பார்த்தது, சென்ற வருடம் அந்த குழந்தைங்கள்லாம் நீட் தேர்வு நெருங்க நெருங்க அந்த குழந்தைங்கள்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டது, அதை பற்றிலாம் நாங்கள் சொன்னோம். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. அவர் வந்து ஒரு நல்ல முடிவு
ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஸ்ல இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல
கொஞ்சம் நாங்கள் இப்போ தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து 3 வருஷமாவும் சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தேர்வை எதிர்த்து தான் குரல் கொடுப்போம்.
சடனாக வந்து இப்போ இமீடியட்டாக ஒரு வேலையை வந்து இந்த ஆண்டே கூட வந்து
இல்லை மாணவர்களை
திமுக நீட் தேர்வை ரத்து செய்யும் என கூறியிருப்பதாகவும் உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
பாஜகவும் மோடியும் சொல்றாங்கன்னு சொல்லி நீட் தேர்வை திணிச்சாங்கம்மா.
எவ்வளவு ஆச்சுமா?
19 ரூபாய்.
19 ரூபாயா?
ஆமா, 19 ரூபாய்.
கரெக்டா 19 ரூபாயா?
கரெக்டா 19 ரூபாய் தான்.
சரி, ஓகே.
நீட் தேர்வு வேணான்னு சொல்லி 14 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கு. நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டு.
டிரைவர், அவசரமா ஒரு கருத்து சொல்ல டி நகர் போகணும், வண்டி எடு.
சார். பிரதர், ஊருக்கு புதுசா?
பிறந்ததுல இருந்து இதே ஊர் தான். ஏன் கேக்குற?
எங்க போற?
டி நகர் போறேன்.
தயா டி நகர்.
தண்ணி அடிச்சிருக்காரா?
ஆமா சார்.
சரி, நான் பாத்துக்கிறேனே.
டி நகர்.
யோ யோ, தண்ணி அடிச்சா அவனுக்கு ஐட்டம் தான் ரெண்டு ரெண்டா தெரியும். உனக்கு எப்படியா வடபழனி டி நகர் மாதிரி தெரியுது?
இன்னொரு சவால் விடுறேன். அதிமுக மாநாடு நடந்துட்டு இருக்கு, பொன் விழா மாநாடு மதுரையில. மாநாடு நடந்தது, அதுல தீர்மானம் எல்லாம் போடுவோம், எல்லாம் பார்ப்பாங்க. ஆனா அதிமுக மாநாடுல என்ன சாப்பாடு போடுவாங்கன்னு பார்ப்பாங்க, புளி சாதமா பிரியாணியா, அதுதான் செய்தி சேனல் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட ஒரு சவால் விடுறேன், ஒரே ஒரு தீர்மானம் அதிமுகவுடைய மாநாட்டுல ஒரு தீர்மானம் போடுங்க, ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டில இருந்து நீட் தேர்வுக்கு ரத்து செய்யப்படும் அப்படின்னு ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் போடுங்க. நான் இன்னும் தெளிவா சொல்லிடுறேன், எல்லாரும் சேர்ந்து தானே வாக்களிச்சோம், ஒட்டுமொத்த மக்களும் வாக்குறுதி கொடுத்தோம், அதிமுக சேர்ந்து வாக்குறுதி கொடுத்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுல அரசியல் செய்ய வேணாம், நான் செய்யல. அதிமுகவுடைய நீங்க கூட வர வேணாம், உங்களுடைய இளைஞரணி செயலாளர் அனுப்பிச்சு வைங்க. உங்க இளைஞரணி செயலாளர் யாருன்னு எனக்கு தெரியல, இளைஞரணி செயலாளர் அனுப்பிச்சு வைங்க, இல்ல யாரோ ஒரு மாணவர் அணி செயலாளர் அனுப்பிச்சு வைங்க, நாங்களும் வரோம், அனைத்து கட்சி பிரதிநிதி கூட்டிக்கலாம், எல்லாரும் சேர்ந்து நேரா டெல்லிக்கு போவோம், பிரதமர் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருவோம். அப்படி நீட் தேர்வு ரத்தாச்சுன்னா அந்த முழு பெருமையை நீங்களே எடுத்துக்கோங்க. நான் சொல்றேன், அந்த முழு கிரெடிட்டும் ஏடிஎம்கேவே எடுத்துக்கிட்டோம். அதிமுக தான் நீட் தேர்வு ரத்தாச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
நாங்கெல்லாம் லைக் பண்ணி சாப்பிடுறவங்க, அவங்க எல்லாம் செல்ஃபி எடுத்து போட்டு லைக்ஸ் வாங்குறதுக்காக சாப்பிடுறோம்.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தீங்க. எப்ப ரத்துங்கிற ரகசியத்தை இப்போ எங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்?
அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
எப்ப ரத்துங்கிற ரகசியத்தை இப்போ எங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்?
அது நான் சொன்னதுதான் ரகசியம் இருக்கு.
முதல்ல கயிறை வலி, கொரோனாக்கு மூஞ்சி துணி கட்டு வந்து உன்னை பாகுபலியா போய் மாஸ்க் மாட்டேன்.
கொஞ்சம் காலை கொடுப்பா.
யோ காலை விடியா, யோ காலை விடியா.
ஐயா என்னப்பா நாத்தடிக்குது?
நானே சாணி மிரிச்சிட்டு எங்க தடவலான்னு பார்த்துருந்தா நீயே உன் பாறாங்கல் மண்டையில எடுத்து பூசிக்கிற.
சொன்னதுதான்.
ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சும் வெக்கம் மானம் சூடு சொரணை, கொஞ்சமாச்சும் வெக்கம் மானம் சூடு சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
தரமான டாக்டர்ஸ் கிடைப்பாங்கன்னு சொன்னாங்க, மெடிக்கல் காலேஜ்ல பணம் வாங்கிட்டு சீட் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? பிஜி மெடிக்கல் கோர்ஸ் படிக்க பிஜி நீட் தேர்வுல எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கணும்னு தெரியுமா? இதுதான். இது முட்டை எடுத்தா போதும், டாக்டர் ஆயிடலாம். முட்டை பர்சன்டேஜ்.
சரி, உங்களுக்கு எப்படி அவனை தெரியும்?
ஒரு வாட்டி 10,000 வருஷம் பழைய டிராகன் முட்டைய நான் கை மாத்தி விட்டேன். அப்பதான்
நீங்க மாத்தி விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பா முட்டை உடைஞ்சிருக்கும். சும்மா.